சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
உள்ளே வர முடியல
பண்ண முடியல ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ப்ரோ இங்கே 3 பேர் இருக்கானுங்க ப்ரோ.
அப்படி.
ஐயோ 3 பேர் ப்ரோ, தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோம் ப்ரோ. இங்கே வரணும் ப்ரோ. ப்ரோ ப்ரோ இங்கே பாரு ப்ரோ, இங்கே பாரு bro. Bro Jack bro, Jack bro, இங்கே பாரு ப்ரோ.
ப்ரோ உங்ககிட்ட வரட்டுமா?
இது ப்ரோ என்கிட்ட வந்துட்டானுங்க, என்கிட்ட எனிமி வந்துட்டானுங்க. வரணும்.
இந்த வரேன் ப்ரோ, வரேன் ப்ரோ. ப்ரோ
பற்றிக்கிட்டேன்.
Awesome.
ஒருத்த நாக்கு. ஏ ப்ரோ
ப்ரோ ப்ரோ நீங்க ரீகால் மட்டும் ப்ரோ, நான் போய் பார்க்கறேன்.
வெறுப்பு ப்ரோ.
கிடையாது ப்ரோ.
ஐயோ
ம். இந்த பில்டிங்
Marked a location.
வந்துட்டானுங்க, வந்துட்டான். உங்க பக்கம் தான். கண்ணு எடுத்தா அடிச்சிடலாம். எல்லாம் கட்டுதான். கீழே இறங்கிட்டான்.
இறங்கிட்டான்.
ஓ, கீழே கண்ணோட இருக்கான்.
நம்ம எப்படியே பின்னாடியால ஸ்விம் பண்ணி போயிடலாமா? அட்டா போய்
கண்டிப்பா வியூ இருக்கும், வியூ இருக்கும் அங்க.
ஓ, நாலு பேருமே ஈவெண்ட் தானா?
குதிக்கிறான், குதிச்சிட்டான், குதிச்சு வரான். ஐயோ
இரு இரு இரு.
கிரெனேடு
ஆ, அவன் அதுலலாம் இறங்குவான்.
வரான் பாரு ப்ரோ, கீழே அடி ப்ரோ.
அவர் எகிரி வெளியே போகலாம் முடிஞ்சுச்சு. பின்னாடி வந்துட்டான், பின்னாடி வந்துட்டான் ப்ரோ. வரான் ப்ரோ.
என்கிட்ட இதோ இங்க இங்க ஒருத்தன் வரான் பாரு ப்ரோ. ஏ டீமே முடிஞ்சிருச்சா?
நல்ல அடி. ஐயோ.
ஏகேஎம் பவரே பவர் தான்.
சொல்லு.
கொஞ்சம் தூக்கி எடுத்தா வட்டா அடி உங்களோட ஹெட்ஷாட்லாம்.
அடாடாடாடாடா 1v4.
நான் சொல்லல.
போன மேட்ச் தான்டா டின்னர் போட்டு வந்தேன். இங்கே தான் இருக்கா திருக்க மீன்.
கீழே லெஃப்ட்ல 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 லெஃப்ட்ல.
ஏ எங்க போனாலும் குதிக்கிறானுங்க. Oh my god, oh my god, oh my god.
yo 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 bro, அடி ப்ரோ.
மக்களே அடிச்சுட்டான் மக்களே.
விட்டு விட்டானுங்க, விட்டு விட்டாங்க.
லேக்.
அவ்வளவுதான் அவ்வளவுதாங்க.
என்கிட்ட வாங்க, என்கிட்ட வாங்க. இந்த ஐயோ எல்லாம் போயிட்டானுங்க ப்ரோ.
அப்போ உண்மையை தான் சொல்லியிருக்கிறேன்.
அடா போ ப்ரோ. என்ன ப்ரோ, நான் கண்ணு எடுத்தா அவன் கண்ணு எடுக்கிறான். Besties bro.
No, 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 no. I have just 20, Two aunties, two aunties doctor, two grandmother.
A bro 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 வரணும் ப்ரோ, வரணும் ப்ரோ, வரணும் ப்ரோ, வாங்க ப்ரோ. அடா போங்க ப்ரோ. I have wife. இது வேறயா?
ஏய் ப்ரோ ப்ரோ, நீ அதுக்கு மேல இருக்கீ ப்ரோ.
ஸ்குவாடுக்கு வாயா.
ப்ரோ வேணா, பின்னாடி வந்துடுங்க.
ஏ அடி கைப்புள்ள, நீ என்ன வாய் தான் பேசுற, உனக்கு வேற ஒன்றும்.
வா ப்ரோ, வா ப்ரோ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.